ஹாய் உறவுகளே, எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஆ, பொம்பளைகளுக்கு மட்டும் காலையில் தூங்கி முழிச்சதுலேருந்து நைட்டு தூங்க போகிற வரைக்கும் வேலையே தீர்றதில்ல. என்னங்கிறீங்க? என்ன செய்கிற செஞ்சுக்கிட்டே இருக்கிற பொழுதுனிக்கு, ஆனால் வேலை மட்டும் தீர்ற பாடு இல்லை. வீட்டில் இருந்தாலும் சரித்தே, வேலைக்கு போயிட்டாலும் சரித்தே, இல்லைங்களா? பிறந்தாலும் பொம்பளையா பிறக்கக்கூடாது. நம்மளுக்கு தாங்க இந்த பாட்டை பாடி வச்சுருக்குறாங்கோ. என்ன என்ன பண்ணுறது? எதுக்கு இந்த ஓன் வாய்ஸ்ன்னு கேட்குறீங்களா? 1000 பேர் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறாங்க எனக்கு. பார்த்துக்கோங்க, நேற்று வந்திருக்கிறாங்க பாருங்க. நான் எத்தனை மோஜில் டிக்டாக்லேருந்து வீடியோ போட்டுருக்குறேனுங்க, சரிங்களா? இது வரைக்கும் நான் வீடியோ போட்டே தான் இருக்கிறேனுங்க. ஆனால் இது நாள் வரைக்கும் எனக்கு ஒரு வழிகாட்டியாக நினச்சி நம்ம மோஜ் ஆப் ஒன்று, இந்த யூடியூப் ஒன்று, இது ரெண்டுலேயும் வீடியோ தொடர்ந்து போட்டுட்டே தான் இருக்கிறேனுங்க. முன்னாடி விட்டு பின்னாடி எத்தனையோ பேர் பேசுவாங்க, இவளுக்கு என்ன வேறு வேலை பொழப்பே இல்லையா, எப்போ பார்த்தாலும் செல் எடுத்து வச்சுக்கிறா, எப்போ பார்த்தாலும் வீடியோ போடுறா, இவளுக்கெல்லாம் பொழப்பே இல்லையா அப்படின்னெல்லாம் பேசுவாங்க. நான் இது நாள் வரைக்கும் நான் எதையுமே காதில் வாங்கிக்கிட்டது இல்லை. பேசுகிறவங்க நம்மளுக்கு என்ன 10 ரூபா பால் பாக்கெட், 10 ரூபா ஒரு பால் பாக்கெட் வாங்கி தராங்க போகிறாங்களா? 10 பைசா கொடுக்குற கால் இல்லைங்க நம்மளுக்கும். என்னங்க? அதனால் நான் எது யார் பேசினாலும் நான் காதில் வாங்கிக்கவே மாட்டேன். உண்மையாலுமே எனக்கு என்ன தோணுதோ அதை நான் பாட்டுக்கு செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருக்கணுங்க. பழமொழி ஒன்று சொல்லுவாங்கள்ல, கடமை செய் பலனை எதிர்பார்க்காதேன்னு. அந்த மாதிரி என்னங்க, என் கடமையை நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்க. அது பலன் கொடுக்கும்போது கண்டிப்பாக நான் அந்த பலனை அடைவேன், சரிங்களா? அதனால் வந்து அடுத்தவங்க பேசுகிறதையெல்லாம் நான் பெருசாகவே எடுத்துக்கிறது இல்லைங்க. என் வழிகாட்டியாக இந்த யூடியூப்பையும் மோஜும் நினச்சி நான் பாட்டுக்கு போயிட்டுருக்கிறேன். ஒரு நாள் நான் போய் சேர வேண்டிய இடத்துக்கு அவங்க கொண்டு போய் என்னை சேர்த்துவாங்க, சரிங்களா? அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால் நான் எதையும் எதை பற்றியும் நான் யோசிச்சதில்லை. இது நாள் வரைக்கும் எதை பற்றி என் பர்சனலை எதுவுமே பற்றி இந்த மீடியாவில் நான் பேசினதும் இல்லை, சரிங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சிம்பத்தி இவ அதை எதையும் பேசி இது பண்ணுறா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதனால் அந்த இது வேண்டாம் நம்மளுக்கு. என்னங்கிறீங்க? நம்ம திறமையினால் நம்ம 4 பேர்த்துக்கு தெரிஞ்சால் போதும். என்னங்கிறீங்க?
சும்மா அதை இதையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு என்ன கிடக்கு இல்லைங்களா? அதனால் நான் வேலையை நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பேன். எனக்கு சப்போர்ட் கொடுங்க. 1000 பேர் சப்போர்ட் என்னது சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் தொடர்ந்து வீடியோ போடுறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? பொழுதன்னைக்கு என்னமோ இது எனக்கு ஒரு வேலையை தான் நான் நினச்சி தான் செஞ்சுட்டு வர்றேங்க. ஏதோ ஏனா தானா நல்லா செய்யலை. இங்கே வேறு கொசு பாருங்க, ஏன் இங்கே வேறுங்க, இந்த எப்படி இங்கே வருங்க, ஊதுனா கூட போக மாட்டேங்குதுங்க. அட பாவிங்களா, கொசு இப்படி கடிக்குது பாருங்க காலங்காத்தால. ஏனா தானா வீடியோ போடலைங்க. நம்பிக்கையோடு போட்டுருக்குறேங்க, சரிங்களா? அதனால் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? என் பயணம் எப்பவுமே இதில் தொடர்ந்துகிட்டே இருக்கும், சரிங்களா? நான் யாருக்காகவும் வாழலைங்க, எனக்காக, என் குடும்பத்துக்காக தான், சரிங்களா? அதனால் யார் என்ன சொன்னாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. இந்த கால் வாங்கி இந்த கால் விட்டுட்டு போய்கிட்டே இருப்பேன், சரிங்களா? நான் தொடர்ந்து வீடியோ போடுவேன். என்னோட இன்னும் நிறைய என்னை பற்றி சொல்லணும் பேசணும்னு இருக்குதுங்க. ஆனால் எங்கேயும் நம்ம பேசணும்னு வச்சுக்கோங்களேன், அது வீடியோ பார்த்துட்டு இந்த சொந்தக்காரங்க இருக்கிறாங்க பாருங்க, அதை இதையும் சொல்லிகிட்டு இருப்பாங்க. இவளுக்கெல்லாம் பொழப்பு இல்லை, இதே ஏதோ பொழப்பாக சுற்றிட்டு இருக்கிறா, வீட்டு செல்லுகளை வச்சுக்கிட்டு அப்படி அவளுக்கெல்லாம் என்ன அப்படின்னு பேசுவாங்க. இப்போவே ஆல்ரெடி அப்படி தான் பேசுவாங்க. இருந்தாலும் பேசுகிறவங்க நம்மளுக்கு வந்து கொடுக்க போகிறாங்களா? அது ஒன்றும் கிடையாதுங்க. இருந்தாலும் எதுக்கு ஊர் பல்லுல விழுவோன்னு நான் எதுவுமே என்ற பர்சனலாக இது வரைக்கும் எதுவுமே சொன்னதில்லைங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சவங்க வந்து யாருமே எனக்கு உதவி பண்ணுறதில்ல, பண்ண போகிறதும் இல்லை. அவங்கக்கிட்ட போய் நான் அவங்ககிட்ட நான் எதிர்பார்க்குறதும் இல்லை, சரிங்களா? நம்ம உழைப்பை நான் இந்த மீடியா வழியாக நான் காட்டுறேன், அவ்வளோதான். அந்த அந்த உழைப்புக்கு உண்டான ஊதியம் எப்போன்னு இல்லை, எப்போ கிடைச்சாலும் சரி. அதை சொல்கிறேன் பாருங்க, இந்த யூடியூப் ஒரு வழிகாட்டி எனக்கு. அந்த வழியில் நான் போய்க்கிட்டே இருக்கிறேன். எப்போ என்னை கொண்டு எங்கே சேர்த்தோணுமோ சேர்த்துட்டு சேர்த்துரு. என்னடா நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் அந்த மாதிரியெல்லாம் டயர்டாயிலாம் உட்கார மாட்டேன். அப்படி உட்காரோன்னா எப்போவோ உட்காந்துருப்பேன். இங்கே டிக்டாக்ல வீடியோ போட்டோம் பாருங்க, அப்போவே உட்காந்துருப்பேன். ஆனால் நான் அப்படி உட்காந்ததே பின் வாங்கினதே கிடையாதுங்க, சரிங்களா?
எப்போ நம்மளுக்கு கிடைக்கும்னு எது கிடைக்கும்னு இருக்குதோ அப்போ கிடைக்கும் கண்டிப்பாக. அது வரைக்கும் அந்த பயணம் நிற்காது, தொடர்ந்துகிட்டே இருக்குது. சரிங்களா? எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் என்னடா பைத்தியக்காரியார் காலங்காத்தால பேசிகிட்டு இருக்கிறான்னு நினைக்காதீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. 1000 பேர் ரீச் பண்ணுறதுங்கிறது என்ன சர்வசாதாரணம். தெரிஞ்சவங்க பாருங்க, நம்ம வீடியோ பார்ப்பாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாதுங்க. தள்ளி விட்டுட்டு போயிடுவாங்க. நம்ம போட்டு இவன் பெரிய ஆளாகிறதா, நம்ம வீடியோ பார்த்து இவ்வளோ பணம் வர்றதா, இவ சம்பாதிக்க, அந்த மாதிரி நினைப்பாங்க. ஆனால் முன்ன பின்ன தெரியாத, என்னை பார்க்காத, நான் எங்கே இருக்கிறதுன்னே யாருன்னே தெரியாத அவங்க தான் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. சரிங்களா? அதனால் வந்துட்டு நம்ம பேசுகிறத கேட்க வேண்டாம். சரிங்களா? என் பயணம் உங்களோடு என்றும் தொடரும். சரிங்களா? பாய். நான் போய் சோறாக்கறணுங்க, நேரமாகி போயிரு, வேலைக்கு போகணும். சரிங்களா? பாய்.